எல்லாருக்கும் இப்போ ஒரு நல்ல ப்ராடக்ட் காட்ட போகிறேன். ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஆயிட்டுனாலே கால் வலி தாங்க முடியல. நான் எத்தனையோ சாக்ஸு இதெல்லாம் போட்டு பார்த்தேன், கேட்கவே இல்லை. என் மகா அமேசானில் பார்த்து இந்த இதை வாங்கி தந்தா. இது இப்போ நல்லா ஒர்க் ஆகுது. காலுக்கு நல்லா ஹீட் ஒத்தடம் கொடுக்குது. இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, இங்கே பாருங்கள், இதில் லெவல் த்ரீ வரைக்கும் இருக்குது. இதில் ஹீட் வரும். இதில் லெவல் டூ வரைக்கும் இருக்குது. இப்போ பாருங்கள், இது ஆனு, இப்படி வைப்ரேட் ஆகும். இது வைப்ரேட் கூட்டிக்கலாம். அடுத்தது இன்னொரு சுவிட்சு, அது ரொம்ப வைப்ரேட் ஆகும். இந்த ஹீட்டை கூட்டணும்னா இது இப்படி நல்லா ஹீட் ஏறும். இப்போ நல்லா ஹீட் ஏறும், வைப்ரேட்டும் ஆகும். நம்மளுக்கு ஒவ்வொன்றும் ஒரு ப பதினஞ்சு நிமிஷம் ஓடும். இப்போ இந்த காலில் வச்சு இப்படி நல்லா கெட்டிக்கிட முடியும். அது மாதிரி எங்கே என் முதுகில் வலி இருந்துச்சுன்னா முதுகில் வச்சு இப்படி பேடை வச்சு நல்லா இதே மாதிரி லாக் பண்ணிக்கலாம். லாக் பண்ணுறது கொடுத்துருக்காங்க, ஈஸியாக இருக்கும். இந்த பேக் லாக் பண்ணுற மாதிரி தான். அது ஹீட் நல்லா ஏறினோன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஹீட்டு இறங்கி அதுவே நின்றும். இது ரொம்ப நல்லா வலிக்கு கேட்குது. நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள், பயனடைங்கள். இது அமேசானில் கிடைக்கி. Thank you.